உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய பலன் என்னன்னா guru peyarchi. இந்த guru peyarchi பலனாகப்பட்டது மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் 12 ராசிகளுக்கும் பேசியாச்சு. இந்த 12 ராசிகளில் முக்கியமான 3 ராசிகள், அந்த ராசிகள் அற்புதமான யோகத்தையும் கோடீஸ்வர பாக்கியத்தையும் ஒரு உண்மையான சந்தோஷத்தையும் அடையப் போகிறது. அதில் ஃபர்ஸ்ட் தனுசு ராசிக்கு பேசிட்டோம், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு பேசிட்டோம், மூன்றாவதாக பேசக்கூடிய ராசி கும்பம். இந்த கும்ப ராசியில பிறந்தவங்க 100க்கு 70% பேராகப்பட்டது நல்லா வாழ்ற மாற நடிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க நல்லா வாழல. கல்யாணத்துல பிரச்சனை, இல்லைன்னா தொழிலில் பிரச்சனை, பிஸ்னஸ்ல பிரச்சனை, செய்யக்கூடிய வேலையில பிரச்சனை, அடுத்தவங்களை நம்பி மோசம் போயிட்டாங்க, அவங்களுக்கு கடன், கஷ்டம், மக்களால் பிரச்சனை, மக்கள் வாழ்க்கையில நல்லது நடக்கல, மக்களுக்கு தான் ஆசைப்பட்ட மாதிரி அவங்க வாழல, இது மாதிரி எத்தனையோ பிரச்சனைகள்ல கும்பராசிக்காரங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில இப்ப பிறக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சினால நீங்க உண்மையான சந்தோஷமான மன நிறைவான வாழ்க்கை வாழப் போகிறீர்கள். இது உறுதி, உண்மை. ஏன் சொல்ற அப்படின்னா, உங்களுடைய ராசியை குரு பார்க்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு இருக்கிறார். அது போக உங்க ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவானையும் அந்த குரு பார்க்கிறார். அது போக உங்களுடைய ராசிநாதன் குரு வீட்டில் இருக்கிறாரு. அந்த குரு உங்க வீட்டை பார்க்கிறார். சனி யோகம், குரு யோகம், ராகு யோகம், இந்த 3 கிரகங்களின் யோகத்தால் கும்ப ராசிக்காரங்களுக்கு அடிச்சது ஜாக்பாட்.
இதனால தாங்க நீங்க ஒரு பெரிய உச்சத்தை தொடவிருக்கிறீர்கள். அப்போ உங்க வாழ்க்கையில உங்களுக்கு உண்மையான சந்தோஷம் அது உங்களுக்கு கிடைக்க போகிறது. அது திருமண வாழ்க்கையில் இருக்கலாம், உங்களுக்கு திருமண தடையாக இருந்தாலும் நிவர்த்தியாகும், தொழிலில் இருந்தாலும் தீரும், வேலையில் இருந்தாலும் தீரும், இங்கே கடனாக இருந்தாலும் எல்லாமே கட்டிடுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு யோகம்தான் 12 வருடங்கள் கழித்து இப்பொழுது உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. நீங்க சந்தோஷப்பட்டுக்கோங்க. உண்மையாக இது உங்க வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. அப்போ உங்களுக்கு இந்த பீரியட்ல நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா, கும்பராசியில் பிறந்த எல்லாருமே, ஆண் பெண் எல்லாருமே நீங்க ஃபர்ஸ்ட் வணங்க வேண்டிய தெய்வம் எதுனா பிள்ளையார்பட்டி விநாயகர். இவரை ஃபர்ஸ்ட் வணங்கி வாங்க. இந்த வருஷத்துல, இந்த பீரியட்ல, இந்த குரு பெயர்ச்சியில சனி பெயர்ச்சின்னு சேர்த்துதான் இந்த 2.5 வருட காலம், இந்த 1 வருட காலம், இந்த 1.5 வருட காலம் ராகு கேது பெயர்ச்சி, இது எல்லா பெயர்ச்சிகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் படிப்படியாக வளரப்போகிறீர்கள். உங்க வாழ்க்கையில நீங்க எது எது நினைச்சீங்களோ அதெல்லாமே பட்டு பட்டு பட்டுன்னு உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகக்கூடிய டைம் இப்ப வரப்போகிறது. வந்தாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது போக நீங்க கும்பராசியில பிறந்தவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, யார் யாரெல்லாம் வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு அந்த டைம் இப்போ வந்தாச்சு. இந்தியாவில் இருக்கக்கூடிய சொத்து எல்லாமே வித்துட்டு நான் வெளிநாட்டில் சொத்து வாங்குறேன், இல்லை வெளிநாட்டில் சிட்டிசன் ஆகிறேன், நான் வெளிநாட்டிலேயே நான் செட்டில் ஆகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலம். அது போக உங்கள் மக்களையும் வெளிநாட்டில் படிக்க வைக்கிற, மக்களுக்கு வெளிநாட்டிலேயே வேலை வாங்கி தர்ற, மக்களுக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாடு தான் அவங்களுக்கு எதிர்காலம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுவும் இந்த பீரியடில் கண்டிப்பாக நடக்கும். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பமே வெளிநாட்டு வாழ்க்கை வாழ்வதற்குண்டான யோக காலம் பிறந்தாச்சு. இது போக உங்களுடைய ராசிக்காகப்பட்டது. இப்போ நீங்கள் எந்த திசையில் போனாலும் எந்த டைரக்ஷனில் போனாலும் கண்டிப்பாக நீங்கள் நினைத்ததை அடையக்கூடிய நேர காலங்கள் வந்தாச்சு. இப்போ அதே சமயத்தில் இந்த பீரியடில் மட்டும் உங்களுடைய குழந்தைகள் மேலே கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. ஏன்னா அவங்களுக்கு சில விஷயங்கள் நடக்கலை, குழந்தைகளுக்கு திருமணம் ஆகலை, இல்லை குழந்தைகளுக்கு திருமணம் ஆயிடுச்சு, குழந்தை பாக்கியம் அவங்களுக்கு இன்னும் கிடைக்கல, இல்லை அவங்களுக்கு வேலை செட்டில் ஆகலை, இப்படிங்கிற கவலைகள் இந்த பீரியடில் வரும். அப்படி கவலைகள் வந்து தீரும். வந்து தீரும்னா என்ன, அவங்களுக்கு இருக்கக்கூடிய குறைபாடுகள் நிவர்த்தியாகும். இது வந்து இந்த பீரியடில் கண்டிப்பாக நடக்கும். அது போக இந்த பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே காசு பணம் சம்பாதிக்கலாம், தங்கம் வைரம் வைடூரியம் சம்பாதிக்கலாம். உங்களுக்கு சேமிப்பு, உங்களுடைய எதிர்காலத்துக்கு அதெல்லாமே சேமித்து வைக்கலாம். இது எல்லாவற்றையும் போக உங்கள் மனசார நீங்கள் சந்தோஷப்பட்டு மன நிறைவான ஒரு திருப்தியான ஒரு அழகான வாழ்க்கை வாழ போறீங்க. அதற்கு இந்த கிரக அடைவுகள் சூப்பராக இருக்குது. இது போக கும்பராசிக்காரங்களுக்கு திருமண அமைப்பு இந்த பீரியட்ல உங்களுக்கு கூடி வரும். ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் இந்த பீரியட்ல திருமணம் செஞ்சுக்கலாம். அதற்குண்டான கல்யாண பாக்கியம் உங்களுக்கு வந்தாச்சு. கடந்த காலத்தில் தடைபெற்ற திருமணங்களாக இருந்தாலும் இந்த பீரியட்ல நீங்கள் பொண்ணு பாருங்க, மாப்பிள்ளை பாருங்க, அந்த திருமணம் கண்டிப்பாக நடக்கும். சுபகாரியங்கள் செய்யலாம். உங்களுக்கு மனசுக்கு பிடித்த மனசுக்கு சந்தோஷமான வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தீங்க, ஒரு பொண்ணை விரும்புனீங்க, ஒரு பையனை விரும்புனீங்க, அது வந்து இந்த பீரியடில் அவங்க சைடில் பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையை எல்லாமே சமாதானமாக வரும். அப்போ வந்து நீங்கள் நல்ல திருமணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். குழந்தை பாக்கியமும் இந்த பீரியடில் நல்லபடியாக இருக்குது. குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு இந்த பீரியடில் குழந்தை பாக்கியங்கள் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். மருத்துவ ரீதியில் நீங்கள் போங்க, அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இயற்கையாகவே குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நல்லா இருக்குது.
அதுபோக வெளிநாட்டுக்கு யார் யாரெல்லாம் போகணும்னு நினைக்கிறீங்களோ, வெளிநாட்டுக்கு யார் யாரெல்லாம் விசா கிடைக்கலன்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாமே விசா கிடைக்கும். வெளிநாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க, இப்போ Singapore, Malaysia, Australia, Canada, US, London, Japan, Indonesia, அது போக வந்து சுவிட்சர்லாந்து, இது மாதிரி நிறைய கண்ட்ரியில் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே நீங்கள் நினச்ச மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்து சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு இந்த கிரக அமைப்புகள் நல்லா இருக்குது. நீங்கள் வேணால் ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க, அதில் உங்கள் பேரை எழுதுங்க, உங்கள் டேட் ஆஃப் பர்த் எழுதுங்க, உங்களுடைய வயசு எழுதுங்க, உங்களுடைய நட்சத்திரத்தை எழுதுங்க. எழுதிட்டு கீழே ஒவ்வொரு லைனாக உங்களுக்கு என்னென்ன தேவை, என்னென்ன இந்த வருஷத்தில் நடக்கணும் அப்படிங்கிறத எழுதி மடக்கி சாமிகிட்ட வைங்க. ஒவ்வொரு காரியமாக கண்டிப்பாக நடக்கும். அப்படி நடக்கும்போது டிக் பண்ணிட்டே வாங்க. அந்த அளவுக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆகிற மாதிரி தான் உங்களுக்கு இந்த கிரக சூழ்நிலை இருக்குது. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. இதை வந்து இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய ரிலேஷன்ஸுக்கும் அனுப்பிச்சி வைங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.